Welcome to Sivakasi vlog. இந்த வீடியோவில் மளிகை கடையுடைய கேலண்டர் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக சாமி படம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து அந்த மளிகை கடையுடைய டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர்ஸ், கேலண்டருடைய பேக் சைடில் யூஸ்வலாக எல்லாருமே கொடுக்குற டீட்டெயில்ஸ் வந்து இவங்களுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எம்டி ஸ்பேஸை வந்து எதா எதுக்காச்சும் வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இங்கேயுமே வந்து அவங்களுடைய கடை பேரை வந்து கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட சஜஷன். ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேலண்டர் ரிவ்யூ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.